தமிழகத்தில் அதிகரிக்கும் போதைப் பொருட்களை தடுக்க வக்கற்ற திமுக விடிய அரசை கண்டித்து மாவட்ட தமிழகம் அதிமுக மனித சங்கிலி போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, குற்றாலம், மணல்மேடு, தரங்கம்பாடி, சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில் ஆகிய பகுதிகளில் தமிழகத்தில் அதிகரித்து வரும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக விடிய அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதையொட்டி மணல்மேடு பகுதியில் மயிலாடுதுறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மனித சங்கிலியில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து முழக்கமிட்டனர். மேலும் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் அதிமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பவுன்ராஜ் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழகம் முழுவதும் அதிகரித்து வரும் போதை வஸ்துக்களை தடுக்க வக்கில்லாத விடியா தம் திமுக அரசை கண்டித்து முழக்கமிட்டனர். இதுபோல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மனித சங்கிலியில் கலந்து கொண்ட அதிமுகவினர் திமுக அரசை எதிர்த்து முழக்கமிட்டும் திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
வருகிற தேர்தலில் நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள், வாக்களிக்க வாக்களி என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்கிறோம் என்று சொல்லி இந்த வந்து மக்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு. சீரழியுது, சீரழியுது. அதிமுக மக்களை பாதுகாக்கிற இயக்கம் அதிமுக. வருகிற தேர்தலில் நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள், வாக்களிங்க, வாக்களி என்று சொல்லி
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு போங்கண்ணே. ஆ, போதும் போதும் போதும், அப்படியே அப்படியே போங்க. உடனே ஸ்பீடு போங்க. போங்க போங்க.
உள்ள ஆளும் திமுகவை
உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியில் இருந்து
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியில் இருந்து காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், மாணவர்களை பாதுகாக்க போராட்டம். கிடைக்குது, கிடைக்குது.